ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் அனைவருமே நலமா இருக்காங்களா? தாராளமா எங்களுக்கு கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்துங்க. இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டம், நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், அலுவலக பணிகள், வியாபாரம் என அனைத்துமே எப்படி இருக்கும் என்ற பொதுவான நமது ராசி பலன்களை இந்த வீடியோல நம்ம டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ண போறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக நீங்க பாருங்க, ஸ்கிப் பண்ணாதீங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்க இருந்தீங்கன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நம்மோடு இணைந்திருங்கள் நண்பர்களே. ஒருவேளை நீங்க மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி பலன்களை நீங்க இரண்டு விதத்துல பாத்துக்கலாங்க. கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் நான் மேசம் முதல் மீனம் வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் தனித்தனியாக கொடுத்துருக்கேன். ஸோ அந்த ப்ளூ கலர் லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணிட்டு உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் பார்த்துக்க முடியும். உதாரணத்துக்கு மேஷம்னா மேஷமுக்கு நேராக இருக்கக்கூடிய அந்த லிங்கை கிளிக் பண்ணி ப்ளூ கலர் லிங்கை கிளிக் பண்ணீங்கன்னா மேஷம் rasi palangal ஓப்பன் பண்ணிக்கலாங்க. இரண்டாவது வழிமுறையாக நீங்கள் ஜஸ்ட்டு வந்து சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, யூடியூப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. யூடியூப்ல நீங்கள் சர்ச் பாக்ஸ் ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா மேலே சர்ச்சில் வந்துட்டு நீங்கள் உங்களுடைய ராசி எதுவோ அதுக்கு மே அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஐஎம் அட் ஐஎம் அப்படின்றத சேர்த்திக்கங்க. உதாரணத்துக்கு இப்போ துலாமுக்கு பார்த்தீங்கன்னா அட் ஐஎம் அப்படின்றத முன்னாடி சேர்த்துட்டு அப்புறம் துலாம் டைப் பண்ணி அப்படின்னா சர்ச் பண்ணீங்கன்னா நம்ம துலாம் டுடே rasi palan சேனல் வந்துடும். அதே மாதிரி நீங்கள் மீனம், கன்னி எல்லாத்துக்கு முன்னாடியுமே அட் ஐஎம் அப்படின்றத சேர்த்து நீங்கள் உங்களுடைய ராசி பலன்களை பார்த்துக்கலாம் நண்பர்களே. இன்னைக்கு பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது இனிமையான உளம் கனிந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தினம் நீங்கள் ரெண்டு விஷயங்கள் சிம்பிளான விஷயங்களை ஃபாலோ பண்ணி கண்டிப்பாக வாழ்க்கையில நல்ல உயரத்தை எட்ட முடியும். சித்தர்கள் வாக்கின்படி அந்த ரெண்டு விஷயங்கள் என்னன்னு பார்க்கலாம். முதலாவதாக உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணுங்க. இந்த குறுக்கு வழியை யோசிக்க கூடாதுங்க. இன்றைய தினம் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணும். இரண்டாவதாக நீங்கள் இன்றைய தினம் யாருக்கும் மனசார கூட தீங்கு நினைக்கணும்னு நினைக்க கூடாதுங்க. அந்த மாதிரியான எண்ணங்களை தவிர்த்து விட்டீங்க அப்படின்னா இன்றைய தினம் முதல் இந்த ரெண்டு சிம்பிளான விஷயங்களை நீங்க ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய மன உறுதிக்கு கண்டிப்பாக உங்களுக்கு வாழ்க்கையில அனைத்து விதமான சுபிட்சங்களும் கிடைத்து இறைவனுடைய பரிபூர்ண அருள் கிடைக்கும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். சித்தர்கள் வாக்கின்படி இது கண்டிப்பாக நடக்கும். எனவே இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய முதல் இதை ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க நண்பர்களே. இன்றைய தின வெள்ளிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் மார்ச் மாதம் இருபத்தி நான்காம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க வெள்ளிக்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் பங்குனி மாதம் பத்தாம் நாள். இன்றைய தினம் ரம்ஜான் தொடக்க நாளுங்க. இன்றைய தினம் ரம்ஜான் விரதம் இருக்க ஆரம்பிக்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமையப்பெறுகிறது. அனைவருக்குமே எனது இனிய உளம் கனிந்த ரம்ஜான் தின வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் இன்றைய தினம் மூன்றாம் பிறை தினங்க. இன்றைய தினத்திற்கான நமது மிதுன ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் ராசிக்கு பத்தாம் இடத்திலும் பதினோராம் இடத்திலும் மூன்று கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. இன்றைய தினம் ராசிக்கு பத்தாம் இடத்துல குரு புதன் சூரியனும், பதினோராம் இடத்துல ராகுவுடன் சந்திரன் மற்றும் சுக்கிரன் ஆகிய கிரக சேர்க்கைகளும் ஏற்பட்டுள்ளது நண்பர்களே. இந்த தினம் இந்த மாதிரியான கிரக அமைப்புகள், அதிலும் சந்திரன் சுக்கிரன் ப ராகு பதினோராம் இடத்துல இருக்கிறது மிகப்பெரிய யோகமான அமைப்புங்க. இந்த மாதிரியான அற்புதமான கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது மிதுன ராசி என்பவர்களுக்கு கொஞ்சம் சிந்தித்து செயல்பட்டீங்கன்னா கண்டிப்பாக மிகச்சிறந்த நல்ல நன்மைகளை நீங்கள் கிடைக்க பெறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. ரொம்ப அன்பா இன்னைக்கு நடந்துக்குவீங்க. உங்களுடைய அந்த அன்பு மிக்க அந்த இயல்பு காரணமாக உங்களுக்கு வாழ்க்கையில நிறைய மகிழ்ச்சியான தருணங்கள் ஏற்படக்கூடிய ஒரு யோகம் இருக்கு நண்பர்களே. எனவே அன்பு பெருகும் ஒரு அற்புதமான நாள் இன்றைய தினம். இது தவிர இன்றைய தினம் உங்களது பொருளாதாரம் சம்பந்தமான விஷயங்கள்ல உங்களுக்கு தேவையான ஒரு நல்ல ஆலோசனைகள் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்குங்க. புதுசா எப்படி பணம் சம்பாதிக்கலாம், என்னென்ன வழிமுறைகள்ல சம்பாதிக்கலாம் அப்படின்ட்டு ரொம்ப ஆர்வமாக செயல்படக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. ஆனா இன்னைக்கு யோசித்து செயல்படுங்க, கண்டிப்பாக அவசரப்பட வேண்டாம். ஏதாவது வம்பு வழக்குகள் உங்களுக்கு எதிராக நிலுவையில் இருக்கு, பணம் தொடர்பான விஷயங்கள் உங்களுக்கு நிலுவையில் இருந்தது அப்படின்னா அது இன்னைக்கு உங்களுக்கு கிளைம் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களுக்கு வர வேண்டிய பணம் கைக்கு வரக்கூடிய ஒரு யோகம் உங்களது வழக்கு சார்ந்த விஷயங்கள் இன்னைக்கு கண்டிப்பாக இருக்கு. இன்றைய தினம் உங்களுக்கு அதன் மூலமாக பண வரவுகள் உண்டு. உங்களுடைய அழகு, பர்சனாலிட்டி எல்லாமே இம்ப்ரூவ் பண்ணிக்கிறதுக்கு சில நண்பர்கள், புதிய நண்பர்கள் கண்டிப்பாக இன்னைக்கு உங்களுக்கு கண்டிப்பாக உறுதுணையாக அமையிருப்பாங்க. புதிய நண்பர்களை உங்களது அழகும் பர்சனாலிட்டியும் உருவாக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் நீங்க எங்கேயாவது அவுட்டிங் போறீங்க அப்படின்னா, ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு போறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்க உங்களோட ஆடைகள் விஷயத்துல ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா உங்க ட்ரெஸ் கோடை வந்து உங்க மனம் கவர்ந்த காதலர் வந்து பிடித்த மாதிரி இருக்கணும்னு நினைப்பாரு. அதனால அவருக்கு பிடித்த மாதிரி நீங்க உங்க ட்ரெஸ் கோடை மாத்திக்கிறது நல்ல நண்பர்களே. கவனமாக உங்களுக்கு ஆடைகளை நீங்கள் அணிய வேண்டியது அவசியம். இல்லைன்னா உங்க மனம் கவர்ந்த காதலரின் கோபத்துக்கு நீங்கள் ஆளாகக்கூடிய சூழ்நிலைகள் உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. எனவே அதில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்திக்கங்க. இன்றைய தினம் உங்களது பண வரவுகளை பெருப்பதற்கான பெருக்குவதற்கான நல்ல யோசனைகள் உங்களுக்கு இன்றைக்கு தோணும். எனவே யோசித்து செயல்படுங்க. பொருளாதாரத்துல நல்ல வளர்ச்சிகளை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய வகையில் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். உங்க ஃபியூச்சர்ல எப்படி உங்களுக்கு பண வரவுகள் கிடைக்கணும் அப்படின்றத இன்னைக்கு நீங்க பிளான் பண்ணலாம். அதுக்கு உகந்த நாள். உங்களது ஃபியூச்சர் குறித்த பிளானை ஏற்படுத்திக்கிறதுக்கு சிறந்த ஒரு நல்ல நாளாக இன்னைக்கு அமையுதுங்க. அதன் மூலமாக உங்களது எதிர்காலத்தை உங்களால் வளமாக்கி கொள்ள முடியும். நல்ல ஒரு மிக மிகப்பெரிய முன்னேற்றத்தை நீங்கள் கண்டிப்பாக எதிர்காலத்தில் அடைய இன்றைய தினம் நீங்கள் அதற்கான பிளானை ஏற்படுத்திக் கொள்வது கண்டிப்பாக உங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படுத்தி தருங்க. இன்றைய தினம் வியாபாரத்துல உங்க வளத்தை வந்து தொழில் வளத்தை வந்து மேம்படுத்துறதுக்கான நல்ல திறமைகள் உங்ககிட்ட இருக்கு. அதை நீங்க பயன்படுத்தினீங்கன்னா தொழில் சிறப்பாக நீங்கள் வளர வளர்ச்சியை பெற முடியும் நண்பர்களே. வரம்பில்லாத ஒரு அன்லிமிட்டடான வெற்றியை நீங்கள் பெறக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்கு. உங்க திறமைகளை முழுமையாக வெளிப்படுத்த முயற்சி பண்ணுங்க. இன்றைய தினம் உங்க கை ஓங்கி காணப்படணும், வியாபாரத்துல நீங்க தான் கொடிகட்டி பறக்கணும் அப்படின்னா உங்களுடைய எல்லா திறமைகளையும் நீங்கள் பயன்படுத்தணும். ஸோ அதை இன்னைக்கு ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுடைய திறமைகள் முழுமையாக வெளிப்படுத்த முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். இன்றைய தினம் வியாபாரத்தை விட உங்களது குடும்பத்தோட நீங்க அதிகமான நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணணும்னு விரும்புவீங்க.
அது உங்கள் குடும்பத்துல வந்து நல்ல இணக்கத்தை ஏற்படுத்துறதுக்கு கண்டிப்பாக உறுதுணையாக அமையக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. எனவே சந்தோஷமான ஒரு நாள், நல்ல ஒரு மகிழ்ச்சியான ஒரு ஃபியூச்சர் குறித்த பிளான் இன்னைக்கு உங்களுக்கு அதிகமாகக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம் நண்பர்களே. இன்றைய தினம் உடல் ஆரோக்கியத்துல நீங்க கொஞ்சம் கூடுதல் அக்கறை செலுத்த வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். மற்றவங்களுக்கு நீங்க கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாத்துறதுக்கு இன்னைக்கு உங்களால கொஞ்சம் டவுட் தாங்க. மற்றவங்களுக்கு நீங்க கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்ற முடியாம கூட போகலாம். இன்றைய தினம் சில செலவுகளும் ஏற்படுங்க. அதனால கொஞ்சம் கலக்கமடையக்கூடிய சூழ்நிலைகள் உங்களுக்கு ஏற்பட்டாலும் உங்களுக்கு கண்டிப்பாக ஃபியூச்சர் குறித்த பிளானை உருவாக்க இன்றைய தினம் அற்புதமான நாள். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் ரோஸ் கலரை பயன்படுத்துங்க. ரோஸ் கலர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. நமது mithunam today rasi palan சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராகவே இருக்கிறீங்க அப்படின்னா இப்போவே நமது mithunam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நம்மோடு இணைந்திருங்கள். இதன் மூலமாக கண்டிப்பாக உங்களுக்கும் பெனிஃபிட்டுங்க, எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும். ஸோ அனைவருமே இப்போவே நமது mithunam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. இன்றைய தினம் நம்பர் ஃபைவ் ஐந்தாம் நம்பரை நீங்கள் பயன்படுத்தலாம். இன்றைய தினம் உங்களுக்கு ஐந்தாம் நம்பர் லக்கியஸ்ட் நம்பராக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது மிதுன ராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் உங்களுக்கு என்ன விருப்பமான பொருள் நீங்க வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் இன்னைக்கு வாங்கி அதன் மூலமாக ஆனந்தம் கொள்ளக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. காஸ்ட்லியான திங்ஸாக இருந்தால் கூட விரும்பிய பொருட்களை இன்னைக்கு வாங்குவீங்க. இன்றைய தினம் உங்களது சகோதர சகோதரிகள் சாதகமாக செயல்படுவாங்க. அதிலும் மூத்த சகோதர சகோதரிகள் கண்டிப்பாக உங்களுக்கு விருப்பமான சாதகமான சூழ்நிலையை ஏற்படுத்தி தருவாங்க. எனவே அவர்களிடம் நீங்கள் வேண்டிய உதவிகளை கேட்டு பெற்றுக்கொள்ளலாம். சாதகமான ஒரு நாள் இன்னைக்கு உங்களுக்கு. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு பரிபூர்ணமான ஒரு ஒத்துழைப்புகள் கண்டிப்பாக உங்களுக்கு எல்லா இடத்துலையுமே கிடைக்குங்க. இன்றைய தினம் உங்களுக்கு விருப்பங்களை நிறைவேற்றி வைக்கக்கூடிய வகையில் உங்களது நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு நீங்கள் செயல்படுவீங்க. உங்கள் உங்கள் மூலமாக உங்களது நன் நெருக்கமான நண்பர்கள் உறவினர்களுக்கு அவர்களுடைய தேவைகள் பூர்த்தியாகும் ஒரு அற்புதமான ஒரு நாள். உங்களுக்கும் நல்ல ஒரு ஒத்துழைப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. அலுவலக பணிகள் உங்களுக்கு தேவையான ஒத்துழைப்பு கிடைக்கிறதுனால மன நிம்மதி பெருகும் நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு பெருமைகள் வெவ்வேறு வகையில் இன்னைக்கு உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. பெருமை மிக்க ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையும். புதிய புதிய லட்சியங்களை நீங்கள் நிர்ணயம் செய்து அதற்கான நல்ல ஒரு சிறப்பான காரியங்களில் நீங்கள் ஈடுபடுவீங்க. உங்களுடைய வெளிவட்டார பழக்க வழக்கங்கள்ல நீங்க இன்னைக்கு கெத்தாக ஒரு செல்வாக்கோட இருக்கக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினங்க.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.